ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனங்களே, இன்று நாள் கூட கர்த்தர் நம்மளோடு கூட இடைப்படுகிற வேதவசனம் சங்கீதம் 42ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் திகைங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்தில் ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். ஆமா தேவ ஜனங்களே, இன்றைய நாளும் கூட உங்க இருதயம் ரொம்ப சோர்ந்து போயிருக்கா? சோர்ந்து போகாதீங்க. இந்த நாள்ல ஆண்டவர் நம்மளோட கூட இருக்காருங்க. நீங்க எந்த ஒரு காரியத்தை குறித்து சோர்ந்து போகாதீங்க. என் ஜெபத்துல எழும்ப முடியல, என் ஊழியத்துல எழும்ப முடியலன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டுதான் இருக்கிறாருங்க. எந்த சூழ்நிலையும் ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டாருங்க. நீங்க ஒரு நாளும் ஆண்டவர் விட்டு விலகாம இருங்க. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை கண்ணோக்கி பார்த்து நம்மளுக்கு ஏற்ற காலத்துல நம்மளை பெய்யக்கூடிய மழை நம்ம பெய்ய செய்வாருங்க. நம்மளுக்கு எவ்வளவோ காரியங்கள் சூழ்ந்திருந்தாலும் அந்த நேரங்களை ஆண்டவர் நம்மளோட கூட இருக்கிறாருங்க. நீங்க கவலைப்படாதீங்க. இந்த நாளுக்காக ஜெபிக்கலாம். இந்த நாளுக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த காரியங்கள்லாம் நீங்க எவ்வளவோ சோர்ந்து போயிருக்கிறீங்களோ அந்த காரியங்கள்லாம் சாதகமாக்கி கொடுப்பாருங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள தகப்பனே, ஏசப்பா, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. அப்பா, அந்த நாள்ல கூட ஆண்டவரே நீங்க சங்கீத பகுதிக்குள்ளாக இடைப்பட்டதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, உமக்குள்ளாக எழும்ப முடியாத அளவுக்கு அப்பா அநேக பிள்ளைகள் இருக்கார்கள் ஆண்டவரே. அப்பா, அந்த வீடியோவை யார் யார் பார்த்து கொண்டு இருக்காங்க தகப்பனே, அப்பா அவங்க முழுவதுமா நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. எந்த காரியத்தை கொடுத்து அவங்க சோர்ந்து போயிருக்காங்க ஆண்டவரே, அப்பா நீங்க பலன் கொடுங்க ஆண்டவரே. பலன் கொடுக்கிற நீர் அல்லவா ஆண்டவரே, பலன் கொடுங்க ஏசப்பா. அப்பா, ஊழியத்துல எழும்ப முடியல, இன்னும் வைராக்கியமே எழும்ப முடியலன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் சோர்ந்து போயிருக்காங்க அப்பா. அப்பா நீங்க பலன் கொடுங்க ஆண்டவரே, பலன் கொடுங்க ஏசப்பா. அப்பா உமக்காக வைராக்கியம் எழும்ப அப்பா அந்த பிள்ளைகள் நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. முழுவதுமா அப்பா அந்த நாள் முழுவதுமா கருத்துக்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே. இனி அவங்க சோர்ந்து அப்பா சோர்ந்து போகாதபடிக்கு அப்பா கண்ணீர் வடித்து கொள்ளாதபடிக்கு நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. முழுவதுமா கருத்துக்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா எந்த நிலைமையிலும் தகப்பனே அவங்க விழுகாதபடிக்கு நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. வழிநடத்துங்க. முற்றுமா கருத்துக்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென்.